ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அழகான கண்ணுக்குட்டி, காலையிலே வந்து கண்ணுக்குட்டி பார்த்தீங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பிறந்து ஒரு வாரம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து நாட்டு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ மாடு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது கண்ணுக்குட்டி. ஹெச்எப்பு கண்ணு இப்போதான் வந்து சனைக்கு வர ஸ்டேஜ் தான் இதெல்லாம். ஸோ இப்போ இல்லை காட்டு மாடுங்க. ஸோ ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த காட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க அப்படியே வந்து சேலுக்காக வந்து வாணியம்பாடி சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. 24,000 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதான் கொண்டு வந்திருக்காங்க. ஒயிட் கலரு, நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருக்குது கண்ணு. பல் வைக்கல, இல்ல பல் வைக்கல. ஓய், ஸோ பாருங்க, இந்த கண்ணு வந்து ரன்னிங் எல்லாம் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்ணு வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஜோடி கொண்டு வந்திருக்கு செவலை கலர்ல. இப்போதான் வந்து வந்து இறங்குச்சு. ஸோ ரேட்டெல்லாம் என்னன்னு தெரியல, கேட்டதான் தெரியும். ஸோ ரெண்டுமே கடேரி கடேரி கண்ணு. பல்லு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பல்லு. நான் பல்லு வச்சுச்சிங்களா? அது என்னது
2 6 இது 6.
2 6ங்களா? ஸோ எந்த ஊர் மாடுனா அது? நாயக்கனூரா? ஸோ நாயக்கனூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜவ்வாது மலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நாயக்கனூர். ஸோ 2 6 பல்லு, செவலை கலரு. ஸோ ஏர்லாம் ஓட்டுதானா? இன்னும் பழகலை. இன்னும் ஏர்லாம் இன்னும் பழகலை. ஸோ வளர்ப்புக்காக வீட்டு பால் தேவைக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாடுங்க வந்து நல்லா நல்லா இருக்கு. பேசிட்டு இருக்காங்க.
5,000 మంది దుడ్డు ఏమన్నా మళ్ళీ నమ్మండి.
అన్న పోయిందా మేమా మేమంతా లాభాన్ని అమ్ముతామా?
ఎంత 70,000 ఎంత అమ్మలేదు కూడా ఇప్పుడు నేను ఎంత అమ్ముతాను?
అందరూ నష్టాలే.
ఇప్పుడు ఎంత 70 పడుతున్నా? ఎన్ని లక్ష నరుకు చాలు ఉన్నా మళ్ళీ చెప్పి మర్యాద మరి.
నా 70 ఉండింది దాని తగ్గట్టు 70 దాని తగ్గట్టు అడగదు.
దీన్ని పట్టుకోరా.
దాని ఎంత అవును ఎవరు 70 70.
భలే బిలాయిస్తాను.
ஸோ நல்லா இருக்கு. செனையா இருக்கு போல இருக்குது. செனையா இருக்காண்ணா அது? செனை எத்தனை மாதம் செனைண்ணா?
இது பால் சாதம் 9 மாசம்.
9 மாதம். 9 மாதம் செனையா? ஹெச்எப் மாடு. எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்க? 55,000 சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, 55,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க இது. ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. பாத்திரம்னா காலு.
என்னடா ஆங்கில கோக்கி காலே வந்து
இது எங்கேருந்து வருது மாடு? இது பேர்ணம்பட்டிலேருந்தா?
இதுல கட்டுறா, இப்படி போடாங்க போடாங்க.
பேர்ணம்பட்டிலேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாம்.
7,000 ரூபாய் மாடு ஏமாத்துறாங்க. ஃபுல்லா சட்டில 15,000.
ஏ பாய்
மாடுங்கள்லாம் பார்த்தோன்னா வாணியம்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காட்டு மாடுங்க நிறைய வரும். நாட்டு மாடு காளைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குள்ளமாக தான் இருக்கும். நம்ம மேற்கு குந்தாரப்பள்ளி சந்தையில் வர மாதிரி ஹைட் இருக்காது. சுத்தமான நாட்டு மாடுங்க, நல்லா மலையில வாழக்கூடிய மாடுங்க. ஸோ இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரஞ்சாரமாக இருக்கும் மாடுங்களை பொறுத்த வரைக்கும். மாடு செட் ஆயிடுச்சுன்னு வச்சு ரன்னிங் கூட சூப்பராக வந்து மாடு நின்று ஓடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா நல்லா தரத்துலையும் சரி எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் மாடுங்க, நாட்டு மாடுங்க. ஆனால் நாட்டு மாடு அமையிறது வந்து அவ்வளோ சாதாரணமாக அமையாது. எல்லாம் பாருங்க, காட்டில் இருக்கிறதுனால அப்படியே பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருக்கும் மாடுங்கள்லாம். ஸோ வீட்டில் இருக்கும்போது அதுக்கு தேவையான உணவெல்லாம் நம்ம கொடுத்து வளர்ப்போம். ஸோ மாடுங்க அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே இருக்கும். அதனால கொஞ்சம் மாடுங்கள்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒல்லியாக்கிற மாதிரி தெரியுது. கலாட்டா மாடு இப்போ இறங்க போகிறாங்க வண்டியிலேருந்து. என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ ரெண்டு பக்கமாக கயிறு பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப சேட்டை பண்ணுமா. ஸோ வண்டியிலேருந்து கீழே இறங்க மாட்டேன்னு பின்னாடியே போகுது. வண்டியிலேருந்தே பாருங்க கீழே இறங்கவே மாட்டேங்குது ரெண்டு மாடும்.
அவர் டெம்போ காரி யாருக்காக ஓடி என்ன பண்றாங்க? ஓடுமா பணம் போட அப்படியே ஊரே ரவுண்ட் அடிக்குது மாடு விட்டாங்க ரோட்ல.
இல்லை இல்லை இல்லை,
நீங்க யாருக்குமே காட்ட முடியாது.
நம்ம எதுக்கு சேஃப்டியாக இருக்கிறது நல்லது.
இல்லைண்ணா ரொம்ப ரேர் மாடு கீழே இறங்கின்னு வச்சுக்கோ, ஆளை பார்த்தா நிக்கிறது இல்லை. மூவாயிரத்து பேர் தந்தன் வெளியே போயினே ஆடு.
அதான்
அதுக்கெல்லாம் ஜெதல ஒரு கணக்கா இருக்கு ஓடும் போது.
ஆளெல்லாம் பார்த்துட்டு பிச்சு கண்ணு ஓடுமா மாடு.
அப்ப டிரைவருக்கு தான் ஓடணும்.
மாடு
பாடி எடுத்து ஓடி பண்ணலாம். இல்லை தக்க வேலை ஆகாதுன்னு உள்ளனாக்கா யார் ஏற்றுவாங்க மாடு?
இறங்கவே மாட்டேங்குது, நிக்குது.
பயப்படா நில்லு, ஏன் போற?
இல்ல வந்துச்சுன்னா நேரம் அந்த பக்கம் தான் கேப் இருக்குது.
பின்னாடி மாடு பின்னாடி பாரு மாட்டை.
மாடுக்குது,
அவ்வளவுதான், அது எங்க போயிடும்? அந்த பக்கம் கவுரு, இந்த பக்கம் கவுரு, எங்க போயிடும்?
எங்கேயும் போறதில்ல. இருந்தாலும் இழுத்துக்கின்னு வந்துருச்சுன்னா. இல்ல இப்பதான் வந்தேன். சரியான கலாட்டா மாடுங்க ரெண்டுமே புணம் போட்டு தான் புடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஏய்
நீதான் பாக்கணும், சொல்லக்கூடாதாவா?
பெருக்காரு கட்டு, பெருக்காரு கட்டு, பெருக்காரு கட்டு, தலையில பெருக்காரு கட்டு.
வண்டி மாடு நல்லா இருக்கு. சிங்கிள் மாடு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கடை முளப்பு மாடுங்க. சிங்கிள் மாடை எவ்வளோ சொல்றாருன்னு தெரியல. நான் எவ்வளோ சொல்லிருக்கீங்க? அண்ணா எவ்வளோ சொல்லிருக்கீங்க? எவ்வளோ சொல்லிருக்கீங்க? ரேட் எவ்வளோ சொல்லிருக்கீங்க? 40ஆ 50ஆ? 50,000. 50,000 சொல்லியிருக்காங்க சிங்கிள். இங்கே ஒரு ஜோடி இருக்கு வண்டி மாடு. எல்லாமே பார்த்தோன்னா ஒரு கடை முளப்பு மாடுங்க தான் இருக்கும் வண்டி மாடை பொறுத்த வரைக்கும். எவ்வளோண்ணா சொல்லிருக்கீங்க? எவ்வளோ சொல்லிருக்கீங்க? ஜோடி 95. 95,000 அந்த ரேட் சொல்லியிருக்காங்க. வண்டி மாடுங்க நல்லா மெலிஸ் வால் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தையில் வந்து விற்பனைக்காக வந்துருக்காங்க.